Beyond Medias நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஈரோடு உதயகுமார். தியானம் சார்ந்த குறிப்புகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நாம் ஒவ்வொரு ஜோதிட குறிப்புலையும் பேசிக்கிட்டே வந்தோம். இந்த தியானத்தால் ஏற்படக்கூடிய பயன்களை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே வந்தோம். அதை சார்ந்த சில சந்தேகங்களையும் நம்மளுடைய நேயர்கள் நமக்கு கேட்டிருக்காங்க. சில குறிப்புகள் எல்லாம் பேசுவோமே. சரி, தியானம் ஒவ்வொருவருக்கும் ரொம்ப அவசியம். அதே போல் தியானத்தினுடைய ஆற்றல், அந்த இறைவனுடைய இறை சக்தியை நாம் நமக்குள்ள உள்ளே வாங்கிக்கிறதால ஏற்படக்கூடிய நன்மைகள் இந்த தியானத்தில் பல விஷயங்கள் இருக்குது. இறை சக்தியை இந்த தியானத்தின் மூலமாக நம்ம நம்மளுடைய தேகத்திற்குள்ளார எடுத்துக்கிறதால அற்புதமான மாற்றங்கள் நிகழும். அதற்காக தான் நம்ம என்ன செய்கிறோம், ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு தியானத்தை பற்றி நாம் தனித்தனியாக குறிப்புகள் பேசிக்கிட்டே வரோம். இதிலும் குறிப்பாக பாருங்கள், நிறைய விஷயங்கள் ஒவ்வொரு மாற்றமான விஷயங்களை பேசினாலும் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரியான உடல்வாகு இல்லை. ஒருத்தர் குண்டாக இருப்பார், ஒருத்தர் ஒல்லியாக இருப்பாங்க, ஒருத்தங்க நடுத்தரமான உடல்வாகு கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே போல தான் எல்லோருடைய உணவு பழக்கங்களும் வேறு வேறு. எல்லாருக்கும் ஒருத்தருங்க பார்த்தீங்கன்னா சைவம் நல்லா விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க, ஒரு சிலர் அசைவத்தை விரும்பி சாப்பிடக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு வகையான உணவு பழக்கங்களை வச்சுருப்பாங்க. சிலருக்கு இனிப்பு நிறைய பிடிக்கும், சிலருக்கு காரம் பிடிக்கும், சிலருக்கு புளிப்பான உணவுகள் எல்லாம் பிடிக்கும். இதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான உணவு பழக்க முறைகளும் உடல் வாகும் இருக்குது. சரி, ஒவ்வொருத்தருக்குள்ளாரையும் ஒவ்வொரு விதமான பதிவுகள் இருக்கும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல உடல் பலமுள்ளவர்களுடைய வழியில் வந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல உடல் பலமாக இருப்பாங்க. ஒவ்வொரு மனிதருக்குள்ளாரையும் தனித்தனியாக நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக அவர்களுடைய முன்னோர்களுடைய பதிவுகள் இருக்கும். இதற்கு தக்கவாறு அவர்களுடைய தொழில், இதற்கு தக்கவாறு அவர்களுடைய மனோநிலை இதெல்லாம் இருக்கும். இப்போது எல்லோருக்கும் ஒன்று ஒன்று தனித்தனியாக உணவு பழக்க முறை, உடல் வாகு, அவர்களுடைய முன்னோர்களுடைய தொடர்ச்சி இப்படிலாம் இருக்கும் இல்லையா? முன்னோர்களுக்கு ஏதாவது உடல் உபாதை இருக்குது அப்படின்னா இந்த தலைமுறையினருக்கு அவர்களுடைய உடல் உபாதைகளையும் கொஞ்சம் பாதிப்புகளையெல்லாம் ஏற்படுத்தும். இந்த மாதிரி தொடர்ந்து குறிப்புகள் இருக்கிற மாதிரி தியானத்திலையும் பாருங்கள், எப்படி எல்லோருக்கும் ஒரே விதமான தியானம் இல்லாமல் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக வேறு வேறு மாதிரி ஒவ்வொருத்தருடைய குணங்கள், அவருடைய உணவு பழக்க முறை, அவருடைய உடல் வாகு, இதையெல்லாம் பொறுத்து தனித்தனியாக தியானங்கள் இருக்குங்கிறத நம்ம முன்பே பல பதிவுகளில் சிறு சிறு பதிவுகளாக பேசியிருக்கோம். இன்றைக்கி குறிப்பாக பாருங்களேன், இதில் இன்னும் நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஒவ்வொரு ராசியினருக்கும் அந்த ராசிக்குண்டான குணங்களை பொறுத்து, அந்த ராசிக்குண்டான கிரகத்தினுடைய தன்மையை பொறுத்து எது போன்ற தியானம் இவர்களுக்கு பலன் கொடுக்கும். தியானம்னாவே பலன் தானே.
தியானம்ங்கிறதே இறைவனுடைய அனுகிரகத்தை முழுமையாக ஏற்றுக்கொள்வதும் இறைவனுடைய சக்தியை முழுமையாக உள்ளே ஈர்ப்பதும் தானே தியானம். இந்த தியானம் பல விஷயங்கள் சொல்கிறாங்க இல்லையா? உட்காந்து தியானம் பண்ணுங்க, ஒரு அரை மணி நேரமாவது ஒரு விளக்கை பற்ற வச்சு கண்ணை மூடி அமைதியாக இருங்க, இதுவே மாற்றத்தை கொடுக்கும். ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, இந்த பயிற்சி செய்யுங்க, இந்த பயிற்சியால் செய்யக்கூடிய தியானத்தில் பலன் இருக்கும். ஒரு சிலர் குறிப்பிட்ட தெய்வத்தை நினச்சிக்குங்க, அந்த தெய்வத்தினுடைய அனுகிரகம் கிடைக்கும். இப்படி பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தாலும் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு குணங்கள் உண்டு. இந்த குணம் ஒவ்வொரு ராசியை பொறுத்து இருக்குது. இனி இந்த பதிவில் தொடர்ந்து நம்ம என்ன செய்வோம், யார் யாருக்கு எது போன்ற தியானங்கள் எல்லாம் ஒத்து வங்க ஒத்து வருங்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசுவோமே. ஒவ்வொரு ராசியினருக்காக பேசுவோம். இந்த இடத்துல தியானத்தை ஜோதிடத்தோட சேர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான விஷயமாக இதை உருவாக்குவோம். சரியா? இந்த பயனுள்ள விஷயத்தை தொடர்ந்து பயிற்சி செய்யுங்க. சிறு குறிப்புகளாக பேசுவோமே. கடகராசி நண்பர்களுக்கு எது போன்ற தியானம் இவர்களுடைய உள் உணர்வை அதிகமாக்கும், அந்த இறைவனுடைய அனுகிரகத்தை பெற முடியும், இறை சக்தியை உள்ள ஈர்க்க முடியும். என்ன வகையான தியானம் பண்ணுறதுனால இவங்களுக்கு பலன் இருக்குதுன்னு பார்ப்போமே. கடகமே சந்திரனுடைய ராசி. சந்திரன் யாரு? மனோகாரகன் சந்திரன். பார்த்தீங்கன்னா இவர்களுடைய மனம் ஒருநிலைப்படுறது தான் மிகப்பெரிய விஷயமே. இவங்களுக்கு ராசி அதிபதியே பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். சந்திரன்னா யாரு? மனோகாரகன் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மனோகாரகன் சின்ன விஷயமே இல்லை. சந்திரன் இரண்டே கால் நாட்களுக்கு ஒரு முறை பெயர்ச்சி ஆகின்ற அற்புதமான கிரகம். ரொம்ப குறுகிய காலத்தில் பெயர்ச்சி ஆகக்கூடிய கிரகம். ரெண்டே கால் நாள் ஒரு இடத்துல இருந்து பலன் கொடுக்கக்கூடிய கிரகம். இது பார்த்தீங்கன்னாக்கா மனோகாரகன்னு சொல்கிறோம். முதல்ல எது பலமோ ஒரு மனிதனுக்கு, அதுவும் குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு எது பலமோ அதுவே பலவீனம் அப்படின்னு சொல்கிறோம். எப்படி இந்த மனோகாரகன் எவ்வளோ மனம் தைரியமாக, எவ்வளோ மனம் தெளிவாக இவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளும் இவர்கள் எடுக்கக்கூடிய செயல்களும் இருக்கோ, அதே போல் சில நேரத்துல எல்லாம் தடுமாறமும் ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா சந்திரனுக்கு ரெண்டு தன்மை உண்டு. தேய்பிறை சந்திரனும் இருக்குது, வளர்பிறை சந்திரனும் இருக்குது. இதே போல தான் இவர்கள் கொஞ்சம் தடுமாறக்கூடிய குணங்களையும் ஏற்படுத்தும். இது ஜாதகத்தில் சந்திரனோட சேரக்கூடிய கிரகங்களை பொறுத்து பல விஷயங்கள் பேசும். சரி, முதல்ல ஜாதகத்துக்கு ஒரு பலன் இருந்தாலும் இந்த ராசியில் பிறந்திருக்கக்கூடியவர்கள், சந்திரனுடைய ஆளுமையில் பிறந்திருக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய தியானத்தை பற்றி சில விஷயங்கள் பார்ப்போமே. என்னென்னா, முதல்ல தியானம் இவர்களுடைய மனம் செயல்படாமல் இருக்கணும். இவங்க கண்ணை மூடி உட்காந்தாங்கன்னா மனம் ஓட ஆரம்பிச்சதுன்னா எந்த தியானம் இவர்களுக்கு பயிற்சி சித்திக்கும்?
எந்த பயிற்சியும் உங்களுக்கு பெரிய அளவில் பலன் கொடுக்காது. இப்போ மனதை கடக்கக்கூடிய இந்த மனம் கடந்து செய்ய வேண்டிய சில விஷயங்களை இவங்க சரியாக செய்துக்கணும். அதே போல் மனதில் ஏற்படக்கூடிய அழுத்தங்களையும் மனம் ஆழ் மனதில் பதிவாகக்கூடியதையும் இவங்க வெளியில் தள்ளக்கூடிய அற்புதமான யுக்திகளை இவங்க முதல்ல தியானத்துக்கு முன்னால் செய்ய வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். மனம் ஒருநிலைப்படுவதற்கு இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன விளக்கு வச்சுக்குவாங்க. இது என்ன பண்ணுவாங்கன்னா, முதல்ல மனம் அப்படியே வேறு வேறு திசைகளில் ஓடிக்கிட்டே இருக்கிற மனத்தை ஒரு பகுதிக்கு கொண்டு வரத்துக்கு ஒரு விளக்கை ஒன்று பற்ற வச்சுட்டு அந்த விளக்கை கண் சிமிட்டாமல் பார்த்தாங்கனாவே எல்லா கவனங்களும் குறைய ஆரம்பிச்சிடும். அந்த தீபத்தில் மட்டுமே கவனங்கள் இருக்கும். நல்லா கவனித்து பாருங்கள். ஒரு விளக்கை வச்சு பற்ற வச்சுட்டு அதில் மூன்று நிலைகளை கவனிப்பாங்க. முதல்ல கீழே இருக்கக்கூடிய திரி, மேலே இருக்கக்கூடிய அந்த நுனிப்பகுதி, மேலே இருக்கக்கூடிய டிப், அந்த ஆடும் இல்லையா நுனிப்பகுதி, மையப்பகுதி, இப்படி மூன்று விதமாக கவனிப்பாங்க விளக்க. இப்படி கவனிக்கின்ற பொழுது என்னாகும்னா, மனம் வேறு இடங்களுக்கு சிதறாமல் அந்த விளக்கை கவனிக்கிறதுல மட்டுமே இருக்குமா. இது ஒரு வகையான யுக்தி. இந்த மனதை கடக்க கடப்பதற்கு பல யுக்திகள் இருக்குது, பல விதிகள், பல யுக்திகள் இருக்குது இந்த மனதை கடந்து செல்வதற்கு. இந்த மனசில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் முதல்ல யாரும் இல்லாத ஒரு இருட்டான அறையில் உட்காந்து தனியாக பேசி தீர்க்கிறவங்களாம் இருக்கிறாங்க. ஏதோ எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு மியூசிக் வச்சுட்டு அவங்க மனசில் என்னென்ன இருக்கோ அப்படியே தனியாக பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஒரு சிலர் கவனித்து பாருங்கள், இந்த சந்திரனுடைய ஆளுமை கொஞ்சம் சரியாக இல்லைன்னா ரோட்டில் வண்டியில் போகும்போது அவங்களே பேசிக்கிட்டே போவாங்க, வரும்போது பேசிக்கிட்டே வருவாங்க. இதனால் விபத்துகள் ஏற்படுறதெல்லாம் கூட இருக்குது. ஆகையினால இவர்களுக்கு மனம் தியானத்தை நோக்கி மட்டும் இருக்கணும்னா இந்த விளக்கு பயிற்சி ஒரு வகையான பயிற்சி, ஒரு வகையாக இந்த விளக்கை கவனிக்கிறது ஒரு அற்புதமான பலனை கொடுக்குங்கிறது உண்மைதான். இவங்களுக்கு இன்னும் பல யுக்திகள் இருக்குது. இந்த மனம் கடந்து செல்லக்கூடிய பல யுக்திகள் இருக்குது. முயற்சி பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் இவர்களுக்கு தியானம் மற்ற எல்லோரையும் விட இன்னும் அற்புதமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா மனம் மட்டும் பார்த்தீங்கன்னா கண்ணை மூடி உக்காந்தோன்னே என்னாகும், இங்கே உடம்பு இருக்கும், அமெரிக்காவில் மனசு இருக்கும். அமெரிக்காவில் சொந்தக்காரங்க இருக்கிறாங்களே, என் பையன் யூஎஸில் இருக்கிறான், ஆ ஆப்பிரிக்காவில் இருக்கிறான், இந்த மாதிரி கவனங்கள் அதிகமாக உக்காந்த இடத்துலேருந்து டக்குன்னு மாறக்கூடியது இந்த ராசியினருக்கு கொஞ்சம் அதிகம். இவர்களுடைய மனோபலங்கிறது மிகப்பெரிய விஷயமும் கூட, இதுவே பலவீனமாகவும் இருப்பதுண்டு. ஆகையினால இந்த மனம் கடந்த நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது இவர்களுக்கு தியானத்தில் ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் இந்த விளக்கு பயிற்சிங்கிறது ஒரு பயிற்சியாக சொல்கிறோம். நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு குருவினுடைய அனுகிரகத்தோட செய்ய வேண்டிய அற்புதமான விஷயம். தொடர்ந்து பயிற்சி பண்ணுங்கள். பயிற்சி நிச்சயம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். சரி, இப்படி ஒவ்வொரு ராசியினருக்கும் தொடர்ந்து ஆய்வு செய்துட்டே வருவோமே. ஒவ்வொருத்தர் ராசியினுடைய குணத்தை வச்சுக்கிட்டு இந்த விஷயங்கள்லாம் எடுக்கிறோம். ஜோதிடத்தோட தியானம் எந்த அளவுக்கு ஒன்றி இருக்குது, ஜோதிடத்தை எங்கெல்லாம் நம்ம பயன்படுத்திக்கலாம், எந்த அளவுக்கு நமக்கு மாற்றத்தை கொடுக்க முடியுங்கிறதெல்லாம் இனி வரக்கூடிய பதிவுகளில் அற்புதமான பதிவுகளாக ஒவ்வொரு பதிவுகளாக சொல்லிக்கிட்டே வருவோமே. ஏன்னா முன்பே பதிவுகளில் பல விஷயங்கள் சொல்லிட்டோம். இந்த இறைநிலையோடு தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள இந்த ஜோதிடம் ஒரு அற்புதமான வழிகாட்டின்னு சொல்லியாச்சு. அந்த இறைவனுடைய இறை நிலையை உணர்வதற்கும் அந்த இறை சக்தியை அடைவதற்கும் ஒரு அற்புதமான வழிகாட்டுல அந்த ஜோதிடம் எந்தெந்த இடத்துல எல்லாம் பயன்படுதோ, எது வரைக்கும் நம்மளால் பயன்படுத்திக்க முடியுமோ அந்தந்த யுக்திகளை எல்லாம் பயன்படுத்துவோம். நிச்சயம் ஒவ்வொரு நாளும் மாற்றத்திற்குண்டான அற்புதமான நாளாக தான் அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இறைவனுடைய அருளோடு எல்லாம் தீர்க்க ஆயுளோடு தேக ஆரோக்கியத்தோடு நம்மளுடைய நேயர்கள் இதை பார்க்கின்ற அத்துணை நேயர்களுக்கும் நல்ல தேக ஆரோக்கியமும் தீர்க்க ஆயுளும் கிடைக்கட்டும்னு வேண்டிக் கொள்கிறேன்.